திருநங்கை பாஸ்டர் ஆகலாமா? அதான் நீங்கள் ஆயிட்டீங்களா பவுடர் அடியார்? பவுடர் அடியார், ஏதோ அந்நியனுக்கு கால் பண்ணீங்களாமே. ஆ, அந்நியன் இப்போ ஃபோன் போட்டுனே இருக்கிறாப்புல, ஃபோன் எடுக்க மாட்டேன்றீங்களாமே. இங்கே பாருங்கள் பாருங்கள், காலை பிளாக் பண்ணியிருக்கீங்க. எத்தனை வாட்டி கூப்பிட்டுன்னு இருக்காப்புல அந்நியனை. நீங்கள் ஆனால் இது அம்பிக்கு போடாமல் இல்லை ரெமோக்கு போடாமல் அந்நியனுக்கு ஏன் போட்டீங்க? என்ன பவுடர் அடியார்? ம் இங்கே கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து விளக்கம் பைபிளில் திருநங்கை பாஸ்டர் ஆகலாமா கூடாதா? அதான் உங்களை பார்த்து தானே திருநங்கை ஆ பைபிளில் வந்து ஏன்னா சொல்லப்பட்டு இருக்குது பாஸ்டர் ஆகலான்னு. அப்புறம் என்ன பவுடர் அடியார் தனியாக எக்ஸ்பிளேஷன் ஆகிற? என்கிட்ட கேட்டோன்னா இந்த ஒரு செகண்டில் சொல்லி முடிச்சிட்டுனா திருநங்கை பாஸ்டர் ஆகலாம் அப்படின்னு. எக்ஸாம்பிள் நீங்கள் தானே, மீசெல்லாம் வச்சு இருப்பீங்க, ஆனால் நீங்கள் திருநங்கை தானே. ம் அப்படி இருந்தால் அந்த ஃபோனை எடுப்பீங்கள்ல. அந்நியனுக்கெல்லாம் கால் பண்ணிடாதீங்க, அவன் ஒரு வெறியன். அம்பிக்கிட்ட பேசுங்க. ஆ இப்போ நான் பேசுறது தான் அம்பி. கூப்பிட்றீங்களா எனக்கு கால் பண்ணி? குட் பாய். ஓஹா, குட் பாய் அண்ட் கேர்ள்.